தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களு ஐம்பத்த ஐம்பத்தாறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்றாரு. இந்த செய்தியை கேட்டா அவனால வரணும் இந்த கூட்டத்துக்கு ஆளு, அவனால வந்திருக்கணும். ஐம்பத்தாறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு அவனா வந்திருக்கணும். இல்ல வர பத்தொன்பதாம் தேதியில இருந்து மடிக்கணினி கொடுக்க போறாரு மூணு லட்சம் பேருக்குன்னு அந்த அவங்களாவது வந்திருக்கணும். நம்மளுக்கு ஸ்டாலின் இலவச திட்டம் கொடுக்குறாரு, ஐயோ நல்லா இருக்குன்னு அவங்களும் வர்ற மாதிரி இல்ல. இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம், தமிழ் புதல்வன் ஆயிரம், புதுமை பெண் ஆயிரம் கொடுத்தா அதுலயாவது ஆள் வருவாங்க பார்த்தா அதுலயும் எவனும் வரமாட்டாங்க போலன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த வேலை பாக்குறாங்க. அரசு அதிகாரிகளை வச்சு வார்டு கிளை மா ஒன்றிய மாவட்ட பொறுப்பாளர்கள் வச்சு இந்த வேலை பாக்குறாங்க. இன்னைக்கு மதுரையே கதி கலங்க போகுது பாத்துக்க. கோழியை கொஞ்சம் பார்த்தே விற்காம போனாலும் போயிடும். ஆமா, ஆனா இந்த பொழப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகக்காரங்க ஓங்கோலுக்கே போயிடலாம். பஸ் ஏறி தப்பு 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 பஸ் ஏறி இல்ல, அவங்க தனியா பிளைட் வாங்கியே போகலாம். அம்புட்டு வசதி இருக்கு அவங்களுக்கு.